சேணம் கட்டினான். சேணம் கட்டினான்னா எல்லாத்தையும் சேர்த்த வேண்டியதை சேர்த்து வச்சுட்டான். கட்டையை பிளந்தான், கத்தி தீவட்டி எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டான். வேலைக்காரர்களை கூப்பிட்டான். அடுத்தது ரொம்ப முக்கியமான தன்னுடைய மகனை கூப்பிட்டான். வாப்பா போலாம், பலி செலுத்துறதுக்கு போலாம். கூப்பிட்டு 3 நாள் நடந்தார்களா? ஒரு நாள் 2 நாள் அல்ல, 3 நாள். யோசித்து பாருங்க. ஒரு தகப்பனா தான் சொந்த பிள்ளையை பலி கொடுக்க போறது என்பது எவ்வளவு ஒரு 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 கடினமான பாதை. 25 வருஷம் அந்த வாக்குத்தத்தத்தை காத்திருந்து 100வது வயசுல நிறைவேறி இப்ப அந்த பிள்ளை வளர்ந்து ஏதோ பிறந்த அடுத்த நாளே செத்து போச்சு, ஒண்ணும் தெரியல, ஏதோ வந்துச்சுப்பா, ஒரு நாள் கூட என் கூட கையில இல்ல, ஏதோ போச்சு அப்படின்னு சொல்றதல்ல. அந்த வீட்டிலே விளையாடி அப்பா மடியில படுத்து எந்திரிச்சு எல்லாம் செஞ்சவன குறித்த இடத்துக்கு கொண்டு போனாங்க. குறித்த இடத்துக்கு கொண்டு போனான். போகும்போது வழியில ஒரு கேள்வி வருது. பையன் அப்பா கிட்ட ஒரு சரியான கேள்வி கேட்டான். அப்பா எல்லாமே இருக்குப்பா, சரியா செஞ்சிருக்கிறீங்க, ஒரு காரியத்தை கூட நீங்க தவற விடல, ஒரே ஒரு காரியத்தை மட்டும் மறந்துட்டீங்கப்பா. என்னப்பா, என்ன சொல்லுப்பா? பலி செலுத்துறதுக்கு ஆடு இல்லையப்பா. ஒரே வார்த்தை சிம்பிளா முடிச்சார். கர்த்தர் என்ன செய்வார்? நீங்க சொல்ற மாதிரி சொல்லியிருந்தா அவன் அன்னைக்கே பையன் வீட்டுக்கு ஓடி போயிருப்பான். என்ன சொன்னாரு? கர்த்தர் பார்த்து கொள்வார். ஒரே வார்த்தை தான், கர்த்தர் பார்த்து கொள்வார். நீ அதை குறிச்சு ஒண்ணும் கவலைப்படாத, பலி இல்லைன்னு பார்த்துக் கொள்ளாத, கர்த்தர் சொல்றபடிதான் நான் வந்திருக்கிறேன், கர்த்தர் பார்த்து கொள்வார். எல்லாம் மேல போயிடுச்சு. குறித்த இடம் வந்த உடனே யார் யாரை எங்க வைக்கணுமோ அங்க கரெக்டா வச்சா. வேலைக்காரர்களை சொன்னா, நீங்க இங்க வெயிட் பண்ணுங்க, நானும் என் பிள்ளையாண்டானும் மேல போறோம், போயிட்டு நாங்க ஆராதிச்சுட்டு வருவோம், அவசரப்படாது, நீங்க இங்க நில்லுங்க, அது போதும். வேலைக்காரர்களை வைக்க வேண்டிய இடத்துல வச்சான். நிக்க வச்சுட்டு மேல போனான். குறித்த இடத்துக்கு நடந்து போறான். மேல போகும்போது எல்லா இடத்துல அவனுக்குள்ள 3 நாள் யோசிச்சு பாருங்க, அந்த மனது உள்ள எவ்வளவு தூரம் அவனுக்குள்ள புழுங்கி இருக்கிறோம் என்பது அவனுக்கும் தேவனுக்கும் மட்டும் தெரியும். தேவன் எதுவும் பேசல. சோதிக்கும் போது அதுதாங்க ஆண்டவர் சைலண்ட் ஆயிடுவாருங்க. பிள்ளை என்ன செய்யறான்ற கர்த்தர் தெளிவா பார்த்துக்கிட்டே இருப்பார். ஒவ்வொரு அசைவையும் கவனிச்சுக்கிட்டே இருப்பார். இன்னைக்கு நம்ம கொஸ்டின் பேப்பர் வாங்கின உடனே ஆண்டவர் மூஞ்ச தூக்கியாச்சு, ஐயா இந்த டெஸ்ட் எல்லாம் எதுக்கு எதுக்கு நம்மளால எழுத முடியாதுன்னு தூக்கி போட்டவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. மேல கொண்டு போய் பலிபீடத்துல வச்சாச்சு, கட்டை அடிக்காச்சு, எல்லாம் வச்சாச்சு. பிள்ளையாண்டான பார்த்தான், அவனையும் கையை கட்டினான், ஏறி அவனை அப்படியே தூக்கி கீழே வச்சான், அந்த பலிபீடத்துல வைத்தான். இப்போ ஆண்டவர் பேசல. இப்ப கையில இருந்து கத்தி எடுத்து ஓங்கி குத்துற அந்த ஒரே ஒரு தான், அந்த கழுத்துக்கும் கத்திக்கும் இடைப்பட்ட இடத்துல ஒரு சத்தம் பலமாய் அங்கு தொனிக்கிறது. ஆபிரகாமே, பிள்ளையாண்டான் மேல் என்ன செய்திராத, கை போட்டுறாத, பிள்ளையாண்டான் மேல் கை போட்டுறாத.
தேவனுடைய நேரத்தை பாருங்க. கழுத்துக்கும் கத்திக்கும் எவ்வளவு தூரம்? ஆபிரகாம் என்ன ஸ்லோ மோஷன்ல வச்சுக்கிட்டு இருந்தாரு. இந்த காட்டுவாங்க பாருங்க, ஸ்லோவா குத்தலாமா வேணாமா, ஏதாவது ஆண்டவர் பேசுவாரான்னு. எடுத்தான் கத்தி, அவ்வளவுதான். பேசும்போது ஆபிரகாமே, தேவனுடைய டைமிங் தாங்க என்னைக்குமே நம்முடைய வாழ்க்கையில சரியா இருக்கும். இவன் குறித்த இடத்துக்கு வந்தான், தேவன் குறித்த நேரத்துல பேசினார். என்னைக்கெல்லாம் தேவன் நம்முடைய வாழ்க்கையில ஒரு குறித்த இடத்தை நியமித்து நம்மை சோதித்து பார்க்கிற அந்த குறித்த இடம் வரும்போது கண்டிப்பா ஆண்டவர் குறித்த நேரத்துல பேசுவார். பேசி ஆண்டவர் சொன்னார், பிள்ளையாண்டான் மேல் கை போடாத. என்ன செய்யணும்? அங்க ஏற்கனவே உனக்காக நான் என்ன செய்து வைத்திருக்கேனா, ஆட்டை ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறார். எல்லாமே ஆயத்தமா இருக்கும். ஒரு டெஸ்ட் வச்சார்னா அதுக்கான ரிசல்ட் எல்லாமே கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வச்சுட்டார். ஆனா டெஸ்டே ஏறல, மலையே ஏறல, பிள்ளையே கொண்டு போல, எதுவுமே நடக்கலனா இன்னைக்கு நான் சொல்றேன், அங்க ஆண்டவர் அவனை பார்த்து ஒரு காரியத்தை சொன்னார். இதுதான் உத்தமமாய் நடப்பது. வாசிங்கள் எனக்காக 22வது அதிகாரம். என்ன உத்தமமாய் நடப்பது? 12ஆம் வசனத்தை வாசிங்க. 12ஆம் வசனம்.
அப்பொழுது அவர், பிள்ளை ஆண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால்
அப்பொழுது அவர், கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்று பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால்.
நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று
எல்லாரும் அந்த வார்த்தையை சொல்லுங்க. நீ யாருக்கு பயப்படுறனா? தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது நான் என்ன செய்தேனா அறிந்து கொள்வேன்.
இப்பொழுது அறிந்து
நீ யாருக்கு பயப்படுறனா? யாருக்கும் நீ பயப்படல, எனக்கு நீ பயந்து நடக்கிற. இந்த ஒரு காரியத்துக்காக நான் மறுபடியும் உன்கிட்ட சொல்றேன். 16ஆம் வசனத்திலிருந்து வாசிங்க. தேவனுடைய ஆசீர்வாதம் எப்படி வருது பாருங்க.
நீ உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் அவனை ஒப்பு கொடுத்து இந்த காரியத்தை செய்தபடியால் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து
நீ உன் புத்திரன் என்றும் நீ அதை செய்தபடியினால் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும்
உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள் என்றும் நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால்
நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால்.
உன் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார்.
கவனியுங்கள், கடைசியாக மூன்றாவது காரியம் உத்தமமாய் நடப்பது என்பது தேவனுக்கு பயந்து நடக்கிற ஒரு நட. அந்த நடையில தேவனுடைய வார்த்தைக்கு தான் முதலிடம். அந்த வார்த்தையை தாண்டி ஒரு வார்த்தை இல்லை பாருங்க. உன் பிள்ளை எனக்கு கொடு ஆண்டவரே, அந்த வார்த்தைக்கு நான் அப்படியே கனப்படுத்தி கீழ்ப்படுகிற பாருங்க. அதுதான் தேவனுக்கு பயப்படுகிற பயம், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். மாம்ச மனுஷனுக்கு இது புரியாது, பாரம்பரியமா இருக்கிறவர்களுக்கு இது புரியாது, தேவனை விட்டு தூரமா இருக்கிறவர்களுக்கு இது புரியாது. நீங்க அந்த பிள்ளைகளை அத்தனை பேருக்கு ஆண்டவர் சொல்கிறார், தேவனுக்கு பயப்படுகிற பயம்னா என்னன்னா, நீ என் சொல்லுக்கு என்ன செய்தனா அப்படியே கீழ்ப்படிந்த பார், அப்படியே கீழ்ப்படிந்த.
நான் ஒருவேளை நான் சொல்றேன், அவரு வேற எதையாவது கேட்டிருந்தா கூட நம்ம எல்லாம் உடனே தூக்கி கொடுக்கறதுக்கு ஆயத்தமா இருக்கிறோம். ஆபிரகாம் கிட்ட வேற ஏதாவது கேட்டிருந்தா இன்னும் கூட. ஆனா அதை விட மேலான ஒரு காரியம், தேவன் அவருடைய பிள்ளையை கேட்கும் போது கூட அதை கொண்டு வந்து பலிபீடத்தில் வைக்க தேவனுடைய வார்த்தையை கனப்படுத்துவான் என்றால், இதுதாங்க ஒரு மனிதன் கர்த்தருக்கு பயந்து நடக்கிற நடை. இன்றைக்கு ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைக்கு நாம் எவ்வளவு பயந்து நடக்கிறோம். வேத வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற சிறியோரையும் பெரியோரையும் கர்த்தர் என்ன செய்வார்னா ஆசீர்வதிப்பார். ஆசீர்வாதம் ஏன் வரல? கர்த்தருக்கு பயப்படுகிற பயந்து நடக்கல அப்படின்னா ஆசீர்வாதம் தடைப்படும். நான் தடை அல்ல, நான் நடக்காததால தானே தடைப்பட்டுரும். இன்றைக்கு தேவ பிள்ளைகளை ஆண்டவர் இன்றைக்கு உத்தமமாய் நட என்று சொல்லும் போது என் சுய வழிகளுக்கு போகாம கர்த்தருக்கு பயந்து நடக்கிற ஒரு குடும்பத்தின் ஆசீர்வாதம் என்பது அபரிமிதமாய் இருக்கும். அதனால்தான் இன்றைக்கு வரைக்கும் நம்ம சொல்லுகிறோம், ஆபிரகாமின் ஆசீர்வாதங்களை கர்த்தர் இன்னைக்கு கிறிஸ்து மூலமாக நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிறார். அன்னைக்கு சொன்ன அந்த வார்த்தை இன்றைக்கு வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்திருக்கிறார்? நிறைவேறிருக்கிறது. கர்த்தர் கிருபை செய்தார். வாசிங்க ஒரே ஒரு வசனத்தில், கலாத்தியர்ல பவுல் சொல்கிற வசனத்தை வாசி நம்ம முடிக்கலாம். எல்லாரும் சேர்ந்து வாசிங்க. கலாத்தியர் 3வது அதிகாரம் 14ஆம் வசனம்.
ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம்.
எல்லாருமே சேர்ந்து வாசிக்கலாமா? ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதங்கள் எல்லாம் திரையிலே போடுங்க. கலாத்தியர் 3வது அதிகாரம் 14ஆம் வசனம் எல்லாருமே சேர்ந்து வாசிக்கலாம். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புற ஜாதிகளுக்கு வரும்படியாகும். ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகும். இப்படி ஆயிற்று. இன்னைக்கு ஆபிரகாமின் ஆசீர்வாதங்களை எல்லாம் நான் யார் மூலமா சுதந்திரிக்க முடியும்னா கிறிஸ்துவின் மூலமா, எனக்காக கல்வாரி பலிபீடத்துக்கு போன என்னுடைய தகப்பன் மூலமாக, என்னுடைய ஆண்டவர் மூலமாக கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்தை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். சுய வழியிலே நடக்காத, சூழ்நிலைமைக்கு ஏற்றது போல உன்னை மாற்றாத, தேவையான இடங்களிலே உனக்கு தேவனுடைய வார்த்தையை விட வேற வார்த்தை முன்னாடி வரக்கூடாது. இதெல்லாம் சுய வழி. ஆனா தேவனுடைய வழி என்றால் என்ன? உத்தமமாய் நடக்கிற வழி. முதலாவது என்னோடு சேர்ந்து சொல்லுங்க, அது எப்படிப்பட்ட வழி? தேவனிடத்துல பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு நடை. இரண்டாவது எப்படிப்பட்ட நடை? பிடித்து கொண்டு நடக்கிற நடை. மூன்றாவது தேவனுக்கு பயந்து நடக்கிற நடை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எழும்பி நின்று ஜெபம் பண்ணுவோம்.